இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் பெந்தெகோஸ்தே நாளிலே பேதுரு பரிசுத்தாவியில் நிறைந்தவனாய் எழுந்து நின்று சொல்லுகிறான், வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் என்று சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்காம தூரத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட யாவருக்கும், யார் தூரத்திலிருந்து வரவழைக்கப்பட்டவர்கள்? எபேசியர் 2 சொல்லப்பட்டிருக்கிறது, முன்னே தூரமாய் இருந்த நம்மை அவர் தம்முடைய இரத்தத்தினாலே சமீபமாய். ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். கையை தட்டி பாடுங்க. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம். நீங்க மட்டும் பாடுங்க. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. பாடுங்க. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதா வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும். இப்ப எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க. ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் சந்தோஷமா சிரிச்சுட்டே ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் நீங்க பாடுங்க. ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. சொன்னதெல்லாம் ஆமென். செத்து போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. பாடுங்க. செத்து போனதாம் சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. சொல்லுங்க ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். ஹalleluya. ஆமென், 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 ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க சாராள் வாழ்க்கையில குறித்த காலத்தில் நிறைவேறினது உண்டானால் என் வாழ்க்கையிலும் நிறைவேறும்? ஏசாயா 40 ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவரும் ஏகமாய் அதை காண்பார்கள், கர்த்தருடைய வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாயிற்று சொல்லிட்டு வெரி நெக்ஸ்ட் வேர்ஸ் எப்படி இருக்கும் தெரியுமா? பின்னும் கூப்பிட்டு சொல்லு. உடனே தீர்க்கதரிசி கேட்கிறான், என்னத்தை கூப்பிட்டு சொல்ல? அப்படியே இருக்கும். புல் உலரும், பூ உதிரும், வசனம் நிற்கும். வாக்கு சொல்லும் போது நமக்கு ஆரோக்கியம் இருக்கலாம், நமக்கு மேன்மை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா நாட்கள் போக போக புல்லு மாம்சம் பூ மேன்மை திடீர்னு அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு இல்லை. புல் உலரும், பூ உதிரும், வசனம் நிற்கும். உங்க தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, எனக்கு தேவன் சொன்ன வார்த்தை என் மேல நிற்கும், என் சந்ததி மேல நிற்கும்.
எனக்கு தேவன் சொன்ன என் மேல சந்ததி மேல.
நம்புறவங்க சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏசாயா 59 கடைசியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தையை உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீக்குவதில்லை என்று ஆணையிட்டு சொன்னார். சொல்லி முடிச்சிட்டு ஏசாயா 60 தொடங்குது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எழும்பி வார்த்தை உங்க மேல இருக்கும்னா ஒரு நாள் இந்த சத்தம் கேட்கும், எழும்பி பிரகாசி, இதோ சீயோனுக்கு தயவு செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. இப்ப நல்ல தலைக்கு மேல கையை தட்டி ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். Glory. இயேசு சொன்னதெல்லாம் நீங்க பாடுங்க ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் செத்து போனதா, செத்து போனதா, சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்ததே, அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதா.
உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும். நம்புறவங்க தலைக்கு மேல கையை தட்டி ஆமென் ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென் ஆமென். ஓ ஹalleluya. இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். பாடுங்க ஆமென் ஆமென். ஹalleluya ஹalleluya. Glory Jesus. இந்த பாட்டு ஆண்டவர் கிருபையா தரும்போது ஆமென் ஆமென் சொல்லிட்டு இப்படி பாடிட்டே இருக்கிறேன். அப்போதான் ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்கிறார். ஆமென் என்னும் நாமம் உடையவர். ஆண்டவர் ஆமேன்கிறது உங்க நாமம். அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல புதிய பலன், புதிய பலன். ஆமேன் என்றால் என்ன தெரியுமா? அதுல சாத்தியம் இல்லை என்ற ஆப்ஷனே கிடையாது. ஒரே ஒரு ஆப்ஷன் தான், எஸ், அப்படிதான் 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 சொன்ன. சாராளின் கற்பம் செத்தது, ஆனா வார்த்தை சாகல, வார்த்தை சாகல. புல் உலர்ந்து பூ உதிரும். ஆமென். வார்த்தை உதிரல்ல, வார்த்தை இருக்கிறது. என் மேல வார்த்தை இருக்கிறதானால் ஆமென், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்ப உயிர்ப்பித்து, திரும்ப உயிர்ப்பித்து என் மேன்மையை பெருக பண்ணி. ஹalleluya. தூரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. தூரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்வில். நம்புறவங்க நல்ல கையை தட்டி ஆமென் ஆமென் ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென் ஆமென். ஓ ராமா சேலரே, சத்தமாய் ஆமென் ஆமென். ஓ ஹalleluya ஆமென். ஓ இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிச்சே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். ஹே மாமா கரா, ஆமென், ஆமென். ஹalleluya, ஆமென். மோசேயோடு நின்று கொண்டிருந்தான் யோசுவா. இப்ப மோசே இல்லாம நிக்க வேண்டிய நிலைமை வருது. அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து பேசும்போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? ஆமென். நமக்கு தேவன் தந்த வார்த்தையெல்லாம் சும்மா அவருடைய வாயிலிருந்து வந்ததல்ல, அது கட்டளையாய் வந்தது. அவர் சொல்ல ஆகுமாம், கட்டளையிட நிற்கும். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? புல் உலர்ந்தது, புல் உலர்ந்து பூ உதிர்ந்தது. மோசே இல்லப்பா, வார்த்தை இருக்கு, நீ பலம் கொண்டு திடமானதாரு. அப்ப எதுல ஒரு தேவ பிள்ளை பலப்படணும் தெரியுமா? வார்த்தையில, வார்த்தையில, வார்த்தையில. ஆமென். ஒரு விஷயம், எப்படி உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் உங்களோடு கர்த்தர் பேசின வார்த்தையை எப்போ நினைவுல கொண்டு வாங்க. அது இன்னைக்கு பேசியிருக்கலாம், நேற்று பேசியிருக்கலாம், 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம் தந்திருப்பார்ல, நிச்சயமா தந்திருப்பார். உங்க கூட ஒரு வார்த்தையை கொண்டு ரிப்பீட்டடா பேசிட்டு இருப்பார்ல, அந்த வார்த்தையை இப்ப நினைவுல கொண்டு வாங்க. நான் இதை நம்புறேன்,
நம்புறேன் ஆண்டவரே.
இதை நம்புறேன். இந்த விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்துல பெற்றிருக்கிறதுனாலதான் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகல. எவ்வளவு நிந்தை. பவுல் சொல்றார், எல்லாரும் துடைத்து போடுற அழுக்க மாதிரி எங்களை யூஸ் பண்ணாங்க, ஆனாலும் நாங்கள் மனமுறிவு அடைவதில்லை, மனமுறிவு அடைவதில்லை. காரணம், நான் சேவிக்கிறவர் எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும்.